தேனி மாவட்டத்தில் வழக்கறிஞர் தொழில் செய்து வந்து கொண்டிருக்கிறார் வழக்கறிஞர் ஸ்டீவன் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவருடைய பஞ்சாயத்தில் சில பிரச்சனைகளுக்காக தன்னுடைய தாயாரை பாதுகாக்க சென்ற போது சில குண்டர்கள் திட்டமிட்டு பயங்கரமான ஆயுதங்களால் தாக்கி அவரை கொலை மிரட்டல் செய்து கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். அவர் இன்று வரை காணாவிளக்கு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். எதிரிகளை அவர் கொடுத்த எதிரிகள் சவுந்தரபாண்டியன் போன்ற தனிநபர்களை குற்ற வழக்கிலிருந்து காவல்துறை திட்டமிட்டு விலக்கியிருக்கிறார்கள். வழக்கறிஞர்களை உரிமைக்காக தொழிலுக்காக சென்ற வழக்கறிஞர்களை தாக்கிய நபர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர் மீது ஒரு வழக்கறிஞர் சட்டத்தை பாதுகாக்க செல்லும் பொழுது அவர் மீது சாதிய வன்கொடுமை சட்டத்தை பிசிஆர் சட்டத்தை போட்டிருப்பது அந்த சட்டத்தையே கேள்விக்குறிக்காக வேண்டிய இழிநிலைக்கு உள்ளாகிறார்கள். இந்திய அரசியல் சட்டம் இது போன்ற தவறான வழக்கு பதிவுகளால் தனிநபர் சண்டைகளை பிசிஆர் சட்டத்தின் மூலமாகவே இணைக்கும் பொழுது சட்டத்தை ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே வழக்கறிஞர் ஸ்டீவன் கொடுத்த புகார் மீது எதிரிகளை கைது செய்ய வேண்டும். அவர் மீது போட்ட பொய் வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலே ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டும் என்றால் தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி வழக்கறிஞர் போராட்டம் வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.